வணக்கம். இன்னைக்கான ஷோ யாருக்கு பிக் டாப்பிக்கோ இல்லையோ, இந்த Ashes சீரீஸ் சார்ந்த ரசிகர்கள் இருப்பீங்களே, உங்களுக்கு பெரிய டாபிக் தான் நிகழ்ச்சிகளை போகலாம். இந்த கிரிக்கெட் உலகில் எவ்வளவோ ரைவல்ரி இருக்கட்டும்ங்க, ஆனால் இந்த Ashes ரைவல்ரி இருக்குல்ல, வேறு லெவலில் இருக்கும். ஒரு டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியை நம்ம அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக பார்ப்போம். அதுவும் இந்தியன் பிளேயர்ஸ் விளையாட்டில் ஆஸ்திரேலியா வர்சஸ் இங்கிலாந்துக்கு இடையில நடக்கிற ஒரு சீரீஸ் தான் Ashes. ஆனால் இந்த சீரீஸை அந்த ஆஷஸோட மரபு இருக்குல்ல, இதுக்காகவே இந்திய ரசிகர்கள் மட்டும் இல்லை, உலகம் முழுக்க இருக்க கிரிக்கெட் ரசிகர்கள் அப்படி பார்ப்பாங்க. அப்பேற்பட்ட Ashes சீரீஸ் சமீபத்தில் ஆரம்பிச்சதுங்க. இங்கிலாந்துக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையில ஐந்து டெஸ்ட் போட்டிகளை கொண்ட தொடராக தான் Ashes இந்த முறை நடந்துகிட்டு இருக்கு. இதில் மொதல் போட்டி நடந்து முடிஞ்சிருச்சு. இதில் ஆஸ்திரேலியா ரெண்டு விக்கெட் வித்தியாசத்தில் ஜெயிச்சு இந்த சீரீஸில் ஒன்றுக்கு பூஜ்ஜியம் அப்படின்ற கணக்கில் முன்னிலையில் இருந்தாங்க. இதுக்கப்புறம் இந்த செகண்ட் மேட்ச் இருக்குல்ல, அது லண்டன் லார்ட்ஸ் மைதானத்தில் நடந்துச்சு. அவ்வளோ பெரிய மைதானத்தில் இந்த போட்டி கடந்த ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஆரம்பிச்சதுங்க. இந்த மேட்சில் டாஸ் வின் பண்ணது பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து டீம் தான். ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நாம முதல்ல பேட் பண்ண வேணாம், ஆஸ்திரேலியா பேட் பண்ண வச்சலாம்னு சொல்லிட்டு ஃபீல்டிங்கை சூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கேற்ற மாதிரி ஆஸ்திரேலியா அதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை ஆரம்பிச்சது. ஆஸ்திரேலியா ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா நானூற்று பதினாறு ரன்ஸை குவிச்சாங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில். அந்த டீமில் அதிகபட்சமாக ஸ்டீவ் ஸ்மித் நூற்று பத்து ரன்ஸை விளாசினாரு. இந்த இங்கிலாந்து அணியோட பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக விக்கெட்ஸ் எடுத்தது ஜாஷ் டங்கு தான். கிட்டத்தட்ட தொண்ணூற்றி எட்டு ரன்ஸை விட்டு கொடுத்து மூன்று விக்கெட்ஸை தூக்கினாப்ல. இதுக்கப்புறம் இங்கிலாந்து டீம் அவங்களோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஆரம்பிச்சாங்க. இந்த டீம்ல அதிகபட்சமாக ரன் அடிச்சது பார்த்தீங்கன்னா பென் டக்கெட்டுங்க. கிட்டத்தட்ட நூற்று முப்பத்தி நான்கு பந்துகளில் தொண்ணூற்றி எட்டு ரன்ஸை குவிச்சாரு. இறுதியில் இங்கிலாந்து அணி ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல முன்னூற்று இருபத்தஞ்சு ரன்ஸை அப்படி குவிச்சு நின்றுச்சு. ஆக்சுவலாக ஆஸ்திரேலியா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல அடிச்சாங்களே அந்த ஸ்கோரை இங்கிலாண்டால பீட் பண்ண முடியல. இந்த ஆஸ்திரேலியா பவுலிங் ஃபிகரை பொறுத்த வரைக்கும் மிச்சல் ஸ்டார்க் இருக்கார்ல, நல்ல பவுலிங் ஸ்பெல், எண்பத்தி எட்டு ரன்ஸை கொடுத்து மூன்று விக்கெட்ஸை தூக்கினாரு. இதுக்கப்புறம் பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் செகண்ட் இன்னிங்ஸ் ஆரம்பிச்சது. இதில் ஆஸ்திரேலியா இருநூற்றி எழுபத்தி ஒன்பது ரன்ஸை குவிச்சாங்க. இந்த அணிக்காக அதிகபட்சமாக ரன்ஸை ஸ்கோர் பண்ணி கொடுத்த செகண்ட் இன்னிங்ஸ்ல நம்ம உஸ்மான் கவாஜா நூற்றி எண்பத்தி ஏழு பால்ஸை ஃபேஸ் பண்ணி எழுபத்தி ஏழு ரன்ஸ் அடிச்சாருங்க. இந்த இங்கிலாண்டோட பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் ஸ்டுவர்ட் பிராட் இருக்கார்ல, அவர் அறுபத்தஞ்சு ரன்களை விட்டு கொடுத்து நான்கு விக்கெட்ஸை தூக்கினாரு. ஆக்சுவலாக இந்த இங்கிலாந்து டீமோட ஃபர்ஸ்ட் இன்னிங் பவுலிங் இருக்குல்ல, இதை விட இந்த செகண்ட் இன்னிங் பவுலிங் ஸ்பெல் தான் சூப்பராக இருந்துச்சு. ஸோ கிட்டத்தட்ட இந்த மேட்ச்ல இங்கிலாந்து ஜெயிச்சிரும் போல இருக்குப்பா அப்படின்னு நம்ம நினைக்கிற மாதிரி தான் செகண்ட் இன்னிங்ஸ்ல ஆஸ்திரேலியாவோட பர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு, பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ். இங்கிலாந்து ஜெயிக்கணும் அப்படின்னா முன்னூற்றி எழுபத்தி ஓரு ரன்கள் இலக்குன்னு ஃபிக்ஸ் பண்ணப்பட்டுச்சு. ஆனால் போதாத காலம் இங்கிலாண்டால அடிக்க முடியல அந்த ஸ்கோரை. முன்னூற்றி இருபத்தி ஏழு ரன்ஸ் மட்டும் தான் அடிக்க முடிஞ்சது அவங்களால. இங்கிலாந்து டீம்ல அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா பென் ஸ்டோக்ஸ் இருக்காப்ல, நூற்றி ஐம்பத்தஞ்சு ரன்ஸுங்க. ஓடியில் ஆடுவோம் பாருங்க, அது போல ஷாட்ஸ்லாம் ட்ரை பண்ணி மனுஷன் வேற ரோல் பர்ஃபார்மன்ஸை காமிச்சாரு. பட் our team ஜெயிக்கல. இந்த ஆஸ்திரேலியாவில் பேட் கமின்ஸ் இருக்கார்ல, அறுபத்தி ஒன்பது ரன்ஸை விட்டு கொடுத்து மூன்று விக்கெட்ஸை தூக்கினாரு.
கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு ரன்கள் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியா அபார வெற்றி. ஃபர்ஸ்ட் டெஸ்ட்லையும் அவங்க தான் ஜெயிச்சாங்க, ரெண்டாவது டெஸ்ட்லையும் அவங்க தான் ஜெயிச்சாங்க. இந்த மேட்ச்சில் பிளேயர் ஆஃப் the match விருது யாருக்கு கொடுக்கப்படுதுன்னா ஸ்டீவன் ஸ்மித்துக்கு. செஞ்சுரி அடிச்சார் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில். அதுக்காக இந்த மேட்சோட ஸ்கோர் கார்டை ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் தான் அந்த சர்ச்சைக்குரிய விஷயங்களை பற்றியே பேச போகிறோம். ஏன்னா ஆஷஸ்னு வந்துட்டாலே பஞ்சாயத்து கூடயே வந்துடும். ஒரு ஒரு போட்டியிலையும் பஞ்சாயத்து வரும். அதான் ஆஷஸ்ல இருக்க பெரிய சிறப்பம்சமே. இந்த செகண்ட் மேட்ச்ல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இங்கிலாந்து அணி செகண்ட் இன்னிங்ஸ்ல ஆடிக்கிட்டு இருக்காங்க முந்நூற்றி எழுபத்தி ஒன்று அப்படின்ற டார்கெட்டை சேஸ் பண்ணுறதுக்காக. அந்த ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்டோக்ஸும் இந்த ஜானி பேர்ஸ்டோவும் களத்தில் இருந்தாங்க. அப்போ ஃபிஃப்டி ஃபிஃப்டி வாய்ப்பு இருந்துச்சுங்க ரெண்டு அணிகளுக்கும் ஜெயிக்கிறதுக்காக. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இங்கிலாந்து அணியோட கடைசி நம்பிக்கை பேட்டரான bairstow இருக்கார்ல, அவர் விக்கெட்டு பரிதாபமாக போச்சுங்க. கிரிக்கெட்டில் இப்படிலாம் விக்கெட்டு விழுமான்னு இங்கே பார்த்து நம்மளுக்கு தெரிஞ்சுக்க முடிஞ்சது. என்ன ஆச்சுன்னா, இந்த ஆஸ்திரேலிய தரப்புல இருந்து கிரீன் பவுல் பண்ணாரு. அப்போ வழக்கம் போல பின்னாடி விக்கெட் கீப்பிங் பண்ணிட்டு இருந்தது அலெக்ஸ் கேரி. அந்த டைம்ல jonny bairstow பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பந்துகளில் பத்து ரன்ஸை எடுத்திருந்தாருங்க கரெக்டாக அந்த டைம். என்னாச்சு, கிரீன் போட்ட அந்த பந்தை bairstow பேட்டில் கூட தொடலை, அப்படி குனிஞ்சிட்டாப்புல பால் பின்னாடி போயிடுச்சு. யாருக்கிட்ட? கேரி கையில் போயிடுச்சு. கேரி அந்த பாலை கரெக்டாக கேரி பண்ணி இந்த கீப்பர் த்ரோ அடிப்பாங்களே அது போல தூக்கி ஸ்டம்பை பார்த்து அடிச்சு விட்டாருங்க. இந்த கேரியோட பிஹேவியர் இருக்கு பாருங்க, அதை bairstow பின்னாடி கூட திரும்பி பார்க்கவே இல்லை. அவர் என்ன நினைச்சிட்டாரு, சரி ரன்னு தான் ஓடலையே, நாம கிரீஸை தாண்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத அந்த முடிவை bairstow எடுத்தாருங்க. ஆக்சுவலாக பேர்ஸ்டோட பழக்கம், அவர் பெருசா நின்று கீப்பர் கிட்ட பெர்மிஷன் கேட்டுலாம் போக மாட்டாப்புல. பால் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாலே அவர் கடந்து போக ஆரம்பிச்சிருவாரு. இது ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ் நல்லா நோட் பண்ணியிருக்காங்க. அதை அவங்க விளையாட்டுக்கு முன்னாடி ஸ்ட்ராட்டஜியாக அவங்க பயன்படுத்தல நினைச்சாலும் என்னவோ தெரியல. ஏன்னா கேரி பாலை தூக்கி அடிக்கிற வரைக்கும் அங்கிருந்த ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ் எல்லாருமே வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தாங்க ஸ்டம்பையே. பால் பட்டதை எல்லாருமே ஒரே இடத்துல கத்துனாங்க. ஸோ பாலை ஸ்டம்பில் அடிச்சுட்டு கேரி அப்பீல் பண்ணிட்டாரா, அந்த களத்தில் இருந்த நடுவர்கள் இருக்காங்களே என்ன சொல்றது தெரியல அவங்களுக்கு, தேடம்பருக்கு போயிட்டாங்க. இன்னொரு பக்கம் bairstow மூஞ்ச பார்க்கணுமே, ஏன்னா சுற்றி இருக்க ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ்லாம் செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓ காலிப்பா bairstow கிட்ட நம்ம ஜெயிச்சிட்டோமா மேட்ச்ல அப்படின்றத செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. bairstow பரிதாபமா நின்று அம்பையர்ஸையும் பிளேயர்ஸையும் பார்த்துக்கிட்டே இருந்தாருங்க. அந்த நேரத்தில் இந்த ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ்லாம் ஒன்று கூடினாங்களே, இந்த தேர்ட் அம்பையர் என்ன முடிவை சொல்லுவாருன்னு சொல்லி எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்களே. அப்ப bairstow என்ன பண்ணாரு, வார்னர் கிட்ட கேட்கிறாரு, என்னப்பா அவுட்டா, நான் பால் பின்னாடி போச்சுன்னா முன்னாடி வந்தேன், அடிச்சுட்டு அவுட்டு கேட்குறீங்களா அப்படின்ட்டு. இப்போ வார்னர் என்ன சைகை பண்ணுவாரு, நான் என்ன பண்றது, அவுட்டு தானே அப்படின்னு அவரே திரும்பி கேட்டுருவார். யாரை? bairstow பார்த்து வார்னரே கேட்டுருவாரு. இது பத்தாதுன்னு பென் ஸ்டோக்ஸ் இருக்கார்ல, அவரு இந்த ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ் கிட்ட முறையிடுவாரு, ஏப்பா அவுட்டா பாயுது அப்படின்ட்டு. அவங்களும் அவரை பார்த்து சிரிச்சபடி தான் நிற்பாங்க, அவுட்டு தான் வேற என்ன அப்படின்ட்டு. இவ்வளோ தூரம் கலைபரங்களுக்கு மத்தியில் தேர்ட் அம்பையர் என்ன முடிவெடுக்க போறாருன்னு ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ் ஒரு பக்கம், இங்கிலாந்து பிளேயர்ஸ் ஒரு பக்கம், ரெண்டு நாடுகளோட ரசிகர்கள் ஒரு பக்கம் அந்த போர்டை பார்க்க ஆரம்பிச்சாங்க. கடைசியில் பார்த்தா அவுட்டு கொடுத்துட்டாருங்க. அவுட்டு கொடுத்ததும் bairstow முகத்தை பார்க்கணுமே, ஏன்னா மேட்ச் கிட்டத்தட்ட இவர் தான் ஜெயிச்சு கொடுக்க போறாருன்னு நினைச்சிட்டு இருந்த டைம். அப்பேற்பட்ட கீ விக்கெட் இவர். அவர் இவ்வளோ அசால்ட்டாக தூக்கிட்டாங்க, ஒரு பண்ண ஒரு சின்ன தப்பால தூக்கிட்டாங்கன்றத அந்த மனுஷனால தாங்கிக்கவே முடியல. தலையை தொங்க போட்டு அப்படியே நடந்து போக ஆரம்பிச்சிட்டாரு. ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ் அப்படின்னாலே உலகளாவிய கிரிக்கெட் ரசிகர்கள் ஒரு மாதிரி பார்ப்பாங்க, அது உங்களுக்கே தெரியும். ஏன்னா அந்த பந்தை சேதப்படுத்தின விஷயம், அதுக்கப்புறம் ஸ்டீவன் ஸ்மித்தை அழுத விஷயம், வார்னரை குறி வச்சு எவ்வளோ விஷயங்கள் பஞ்சாயத்துக்கு நடந்துட்டு இருந்துச்சு.
அப்பேற்பட்ட சர்ச்சைகளுக்கு பேர் போன ஒரு அணி தான் ஆஸ்திரேலியா. அந்த டீம் இது போல ஒரு வேலையை பார்க்கலாமா? கிரிக்கெட் அரங்கில் பெரிய டீம்னு சொல்றாங்க, அதிகபட்சமாக வேர்ல்டு கப்பை தூக்குன டீம். இப்போ வர ரீசெண்டாக அந்த டெஸ்ட் சாம்பியன்ஷிப்லேயே கப் அடிச்சிருந்தாங்க. அவங்க போய் இப்படி ஏமாத்தி விளாட்றாங்களேப்பா ஆஷஸ்ல ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு சீட்டர்ஸ் சீட்டர்ஸ்னு ஆஸ்திரேலியா அணியை இங்கிலாந்து கிரிக்கெட் ரசிகர்கள் பயங்கரமாக சாண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன ஆகுது, இந்த பேர்ஸ்டோட பிஹேவியர் இருக்குல்ல, அந்த கிரீஸை தாண்டி தான் அவுட் ஆனது. இதை பார்த்து இந்த அயன் மார்கன் இருக்கார்ல, இவர் தலையில அடிச்சுக்கிட்டாருங்க. ஓ விக்கெட் ஆயா இந்த நேரத்தில் அப்படின்ட்டு. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்து முடிஞ்சிருச்சா. என்ன இருக்கு அதுக்கப்புறமா இந்த ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ்லாம் ட்ரெஸ்ஸிங் ரூமை நோக்கி வந்திருக்காங்க, லஞ்சுக்காக நினைக்கிறேன். அவங்க இப்படி வர்றதுக்கு இந்த லார்ட்ஸ் லாங் ரூம் இருக்குல்ல, இதன் வழியாக தான் அவங்க நடந்து வரணும். இந்த நேரத்தில் எம்சிசி உறுப்பினர்கள் அங்கே சுத்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே வர்றதெல்லாம் இந்த ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ் அண்ட் அம்பையர்ஸ். இங்கே இருக்கவங்கெல்லாம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த எம்சிசி உறுப்பினர்கள் சில பேர் ரசிகர்னு சொல்லிட்டு உள்ள இருந்தவங்க, இங்கிலாந்து அணி ரசிகர்கள். ஒரு கட்டத்தில் என்ன பண்ணிட்டாங்க, ஆஸ்திரேலியா அணியோட உஸ்மான் குவாஜா இருக்கார்ல, இவர்கிட்டயும் டேவிட் வார்னர்கிட்டையும் வாய்க்கா தகராறு. அவங்க சாப்பிடலாம் தான் போனாங்க பிளேயர்ஸு, ஆனால் நீங்கள் எப்படி இது இப்பெல்லாம் சீட் பண்ணி கேம் ஜெயிக்கலாம் அது இதுன்னு வாய்க்கா தகராறு. அதுக்கப்புறம் அங்கிருந்த பாதுகாப்பு அதிகாரிகள் களமிறங்கி பிளேயர்ஸை தனியாக கூட்டு போயிட்டு இவங்களை பிரித்து விட்டு வரதுல ஒரு வழியாயிட்டு இருக்கு. இந்த விஷயம் நடந்து இந்த ஃபுட்டேஜ் வெளியே வந்துச்சுங்க. அவ்வளோதான், ஆஸ்திரேலியா கிரிக்கெட் வாரியம் கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க என்ன ஸ்டேட்மெண்ட் இஷ்யூ பண்ணிட்டாங்கன்னா, எங்கள் நாட்டு வீரர்களை நீங்கள் இப்படியா நடத்துவீங்க, லார்ட்ஸ் லாங் ரூம்ல எப்படி அத்தனை பேர் வந்து குழுமுனாங்க, எம்சிசி உறுப்பினர்கள் எதுக்காக எங்க பிளேயர்ஸ் கிட்ட வாக்குவாதம் பண்றாங்க, verbal abuse and physical contact அங்கே நடந்திருக்குன்னு ஒரு பெரிய அதிருப்தியை ஆஸ்திரேலியா கிரிக்கெட் வாரியம் வெளியிட்டுருச்சு. இதுக்கப்புறம் எம்சிசி தரப்புல இருந்து அறிக்கை வெளியிடப்படுச்சுங்க. அவங்க பூசி மழுப்பல, ஒத்துக்கிட்டாங்க அவங்க சைடில் தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே நடந்த அந்த இன்சிடென்ட்டுக்காக நாங்கள் வருந்துறோங்க, மனப்பூர்வமாக வருந்துறோம், எந்த நிபந்தனை இல்லாமல் வருந்துறோம். இந்த லார்ட்ஸ் லாங் ரூம்ல வீரர்கள் கடந்து போறது பெருமைங்க, வீரர்களுக்கும் பெருமை, எங்களுக்கும் பெருமை. அப்பேற்பட்ட லெகசி இங்கே இருக்கு. அப்பேற்பட்ட இடத்துல இந்த விஷயம் நடந்திருக்கிறது சரியான ஒன்று இல்லைதான். இதுக்காக நாங்கள் என்ன பண்றோம், மூன்று எம்சிசி உறுப்பினர்களை சஸ்பெண்டே பண்ணிட்டோங்க அப்படின்னு எம்சிசி இந்த ஸ்டேட்மெண்ட்ல தெளிவாக சொல்லிட்டாங்க. இன்னொரு பக்கம் ஆஸ்திரேலியா அணியோட கேப்டன், ஜெயிச்ச டீமோட கேப்டன் பேட் கமின்ஸ் இருக்கார்ல, அவர் என்ன சொன்னாப்ல, ஆமாங்க இது போல அன்னைக்கு நாங்கள் நடந்து வர்றப்போ எங்கள் பிளேயர்ஸ் கிட்ட வாக்குவாதம் பண்ணாங்க உண்மைதான், அது எம்சிசி மன்னிப்பு கேட்டுருச்சாங்க, இதுக்கப்புறம் எதுக்கு பெருசாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சில நேரங்களில் பலர் உணர்ச்சி பெருக்குக்கு ஆட்படுவாங்க. உதாரணத்துக்கு கிட்டத்தட்ட ஜெயிக்க வேண்டிய மேட்ச் மாதிரி இங்கிலாந்துக்கு இருந்துச்சா, bairstow விக்கெட் தேவையில்லாமல் விழுந்துச்சா, அப்போ ஃபேன்ஸு கொஞ்சம் அப்செட் ஆவாங்க, அப்போ அவங்க உணர்ச்சி வசப்படுவாங்க. கேரி செஞ்சதில் எந்த விதிமீறலும் கிடையாதுங்க. ஒரு கீப்பர் என்ன பண்ணுவார், பேட்டர் கிரீஸை தாண்டாருன்னா அடிப்பார், அதான் கீப்பரோட வேலை, அதான் பண்ணாரு. நடுவரும் அவுட்னு சொன்னாரு, இதில் எதுவுமே எனக்கு தப்பா பண்ணலையே, சரிதானே அப்படின்னு கேட்டார். ஜெயிச்ச டீம் கேப்டன் சொன்னதை பார்த்துட்டோம். அடுத்தபடியா தோற்ற டீமோட கேப்டன், இங்கிலாந்தோட கேப்டன் பென் ஸ்டோக்ஸ் என்ன சொல்லியிருக்காரு, அது அவுட்டு தாங்க. இதை நான் முதல்ல சொல்ல விரும்புகிறேன். இந்த பேச்சை நான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன், அது அவுட்டு தான். ஆனால் நடுவர் ஓவர் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிற வரைக்கும் பேட்டர் காத்துக்கிட்டு இருக்கணுமா? இதை நீங்கள் ஜஸ்டிஃபை இதை வச்சு பண்ணால் எப்படிங்க அதை நம்ம அவுட்டுன்னு எடுத்துக்க முடியும் அப்படின்னு கேட்குறாரு. அதாவது அவர் புரியுது, கிரிக்கெட் விதிப்படி பார்த்தீங்கன்னா bairstow அவுட்டு தான், க்ளீன் அவுட்டு தான். ஆனால் அம்பையர் சொல்கிற வரைக்கும் காத்திருந்து அதுக்கப்புறம் கிரீஸை தாண்டணும்னா எவ்வளோ தூரங்க போவோம் அப்படின்ற ஒரு நியாயமான மனக்குமுறல் இங்கே வெளிப்படுது. என்கிட்ட பேசுறதுக்காக தான் bairstow அப்போ வந்தார், கிரீஸை தாண்டிட்டு வந்தாப்புல. ஆனால் அதுக்கு போயிட்டு stumping பண்ண மாதிரி அவங்க பாலை தூக்கி அடிச்சுட்டு விக்கெட்னு கத்தனா எப்படிங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. ஏன்னா பால் போடுறது க்ரீனு, கீப்பர் எங்கேயோ இருக்காப்புல, பக்கத்தில் கூட கிடையாதுங்க. ஸ்பின் பாலிங் போட இந்த ஸ்டம்பு பக்கத்தில் நிற்பார்ல கீப்பர், அது கூட கிடையாது. எங்கேயோ இருந்த கேரி தான் பாலை தூக்கி அடிச்சு விக்கெட். இது ஆக்சுவலாக இங்கிலாந்து டீம்ல இருக்க ஒவ்வொரு பிளேயராலையும் ஏற்றுக்கவே முடியல. ஆஸ்திரேலிய செய்தித்தாள்கள் சும்மாவே இங்கிலாந்தை வச்சு செய்யும். அது Ashesல இது போல அவங்க தோத்துட்டாங்களா, ஆஸ்திரேலியாவில் சும்மாவா இருப்பாங்க, வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஸ்டோக்ஸ் இருக்காருங்க, பென் ஸ்டோக்ஸ், இவரை சீன்றா மாதிரி ஆஸ்திரேலிய செய்தித்தாள்களில் நிறைய ஆர்டிகல்ஸுங்க. அதுலேயே குறிப்பாக இந்த ஃபோட்டோவை போட்டுக்கிட்டு சில ஆர்டிகல்ஸ். இந்த ஃபோட்டோவை பார்க்குறப்ப நமக்கே ஒரு மாதிரி இருக்கும், நான்ப்பா பென் ஸ்டோக்ஸை போய் இப்படி கலாய்க்கிறாங்களேப்பா அப்படின்னு சொல்லிட்டு. பென் ஸ்டோக்ஸ் கண்ணிலே இந்த ஃபோட்டோ மாட்டிருக்கு, அந்த ஆர்டிகலும் மாட்டிருக்கு. பென் ஸ்டோக்ஸ் என்ன பண்ணியிருக்காரு, சமூக வலைதளத்தில் ஒரு போஸ்ட்டை போட்டிருக்காப்புல. என்ன சொல்லியிருக்காரு, இது நான் கிடையாதுங்க, நான் எப்போ புது பால்ல பவுல் பண்ணியிருக்கேன், எப்போ பார்த்தாலும் பழைய பால் தானே கொடுக்குறீங்க அப்படின்றத மறைமுகமாக இங்கே சொல்லியிருக்காப்புல. எனக்கு எப்போ புது பாலை குத்திங்க, அந்த ஃபோட்டோவில் மட்டும் புது பாலை வச்சிருக்கீங்கன்னு சர்க்காசமாக ஒரு பதில் பதிவை போட்டிருக்காரு. இந்த செய்தியை வெளியிட்ட அந்த செய்தித்தாள்கள் இருக்கு, அவங்களுக்கே இப்போ பேக் ஃபயராக இருக்க மாதிரி தான் இருக்கு. சரி எல்லாம் ரைட்டுப்பா, bairstow விக்கெட்டு கரெக்டாக இல்லையா, கிரிக்கெட் ரூல்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோ பார்த்துருக்க ஒரு சிலர் கண்டிப்பாக அதை ஏற்றுக்க மாட்டீங்க. ஆனால் உண்மை இதுதாங்க, அது விக்கெட்டு தான். இந்த இடத்துல கேரி மேலேயே தப்பு கிடையாது. அந்த டீமோட கேப்டன் இருக்கார்ல பேட் கமின்ஸ், அவர் சொன்ன விஷயத்துல தப்பே கிடையாது. தவறு முழுக்க முழுக்க bairstow மேலே தான். ஏன்னா அந்த மனுஷன் இதுக்கு முன்னாடி பல வாட்டி இதெல்லாம் பண்ணியிருக்காப்புல. அதெல்லாம் நீங்கள் ரெக்கார்டு எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதில் உங்களுக்கு விதியோடு சொல்லணும்னா M C C rule twenty one two, இந்த விதியில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஒரு மேட்ச் நடந்துட்டு இருக்கப்ப அதோட அம்பையர்ஸ் இருக்காங்கல்ல, இந்த நான் ஸ்ட்ரைக்கர் எண்ணில் நின்றுட்டு இருக்க அம்பையர் இருக்காரு பார்த்தீங்களா, இவர் ஓவர்னு சொல்லணும். ஓவர்னு சொன்னதுக்கப்புறம் it means கடைசி பால் முடிஞ்சு போயிடுச்சுன்னதுக்கப்புறம் தான் ஓவர்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் பேட்டர் அந்த இடத்துல இருந்து தாண்டி இந்த இடத்துக்கு வர முடியும். அதுக்கு நடுவில் அவங்க வராங்க, அப்போ கீப்பர் தான் ஃபீல் பண்ணி ஸ்டம்பில் தூக்கி அடிச்சுட்டு அவுட்டு கேட்டார்னா அவுட்டு கொடுக்க தான் செய்வாங்க. ஸோ இதை தான் சொல்கிறதா இந்த விதி. இதே விஷயத்தை தான் பென் ஸ்டோக்ஸ் பேசுகிறப்ப மேற்கொள்ளிட்டு இருப்பாரு. எங்க அம்பையர் ஓவர் சொல்கிற வரைக்கும் எப்படிங்க வெயிட் பண்ணுறது அப்படின்ற விஷயத்தை அவர் சொல்லியிருப்பார். இன்னொரு விதியை பற்றி சொல்கிறேன்னு, இது இந்த M C C rule thirty one one. இதன்படி பார்த்தீங்கன்னா இந்த பாப்பிங் க்ரீஸ் இருக்குல்ல, இதுக்கு பின்னாடி பேட்டர் யூஸ் பண்ணிட்டு இருக்க பேட் இருக்கு பாருங்க, இது கண்டிப்பாக இருக்கணும். இதுக்கப்புறம் அதை சுற்றி அதெல்லாம் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை, ஆனால் அது கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்றாங்க. இது இன்னும் நம்ம டெப்த்தாக சொல்கிறதா இருந்தால் ரஞ்சி ட்ராஃபியாக இருக்கட்டும், நிறைய சர்வதேச போட்டிகள் கூட எடுத்துங்க, அவ்வளோ ஏங்க ஸ்ட்ரீட் கிரிக்கெட்டில் எடுத்துக்கோங்களேன், இப்போ நான் பேட் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு கீப்பர் பின்னாடி நிற்கிறாப்புல, நான் எதிர்பக்கமாக போயிட்டேன், it means என்னோட க்ரீஸை தாண்டி போகணும் அப்படின்னா நான் பெர்மிஷன் கேட்பேன், கீப்பர் கிட்ட பெர்மிஷன் கேட்பேன், நான் போகட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு. அவர் எந்த அப்ஜெக்ஷனும் இல்லைன்னு சொன்னால் மட்டும்தான் நான் போக முடியும். மற்றபடி கீப்பர் நிற்கும் போதோட பெர்மிஷனே கேட்காம நம்ம கிராஸ் பண்ணி போனால் பாலை தூக்கி அடிக்க தான் செய்வாங்க அந்த மேட்ச் ஃபுல்லாக ஃப்ளோவில் இருக்கும்போது. ஸோ இதான் அங்கே நடந்திருக்கு. இது ஸ்டேட் கிரிக்கெட்லேயே பல பேர் ஃபாலோ பண்ணுற விஷயம். ஆனால் இந்த bairstow எப்படி கேர்லெஸ்ஸாக விட்டாருந்தா தெரியல. இந்த விவகாரம் கிரிக்கெட் களத்தில் மட்டும் இருந்தால் பிரச்சனை இல்லை, பிரதமர்கள் மத்தியில் வாய்க்கா தகராறாக போச்சுன்னா என்ன ஆகுறது? நம்ம பிரிட்டன் பிரதமர் ரிஷி சுனக் இருக்கார்ல, அவரோட செய்தி தொடர்பாளர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருங்க. ஆமாங்க, இது போல் ஆஸ்திரேலியா இங்கிலாந்தை இந்த செகண்ட் மேட்ச்ல பீட் பண்ணிட்டாங்க, ஆனால் இது எங்கள் நாட்டு பிரதமருக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை, அவருக்கு இந்த வெற்றியில விருப்பமே கிடையாது, விளையாட்டோட ஆன்மாவுக்கு எதிராக ஆஸ்திரேலிய வீரர்கள் செயல்பட்டிருக்கிறதா எங்க பிரதமர் நினைக்கிறாங்கன்னு அந்த செய்தி தொடர்பாளர் ஒரு போட போட்டு விட்டார். என் அன்பார்ந்த கிரிக்கெட் ரசிகர்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்களாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதாங்க. இந்த உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில நம்ம இந்தியாவை ஆஸ்திரேலியா தோற்கடிச்சது, நமக்கு இது பெரிய வருத்தம் தான். ஸோ அதனாலே இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் பல பேருக்கும் ஆஸ்திரேலியா மேலே சம கோவம் இருக்கு. ஸோ இதனாலேயே என்ன பண்றாங்க, இங்கிலாந்து Ashes அடிக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இருக்க சில பேர் இருக்க தான் செய்றாங்க. அவங்களுக்குன்னு ஒரு விஷயம் சொல்றதா இருந்தால் நம்பிக்கை கொடுக்கக்கூடியதா மொத்தம் ஐந்து போட்டிகள் இந்த Ashesல ரெண்டு தான் முடிஞ்சிருக்கு, ரெண்டு திரும்பி ஆஸ்திரேலியா வின் பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்னும் மூன்று போட்டிகள் இருக்கு. இங்கிலாந்து அணியும் சும்மா சொல்லக்கூடாது, பவுன்ஸ் பேக் பண்றதுல பேர் போன அணி. ஸோ இப்போதைக்கு ரெண்டுக்கு பூஜ்ஜியம் அப்படின்னு ஆஸ்திரேலியா முன்னிலையில் இருந்தாலும் இங்கிலாந்து அடுத்தடுத்த போட்டிகளை சோபிச்சாங்க அப்படின்னா ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு நல்ல பதிலடி அவங்க கொடுக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. காத்திருப்போம் அந்த வெற்றிக்காக. இந்த மூன்றாவது டெஸ்ட் போட்டி பார்த்தீங்கன்னா ஹெடிங்லியில் வர ஆறாம் தேதி தொடங்க போகுதுங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.